mari selvaraj kamal முன்னாடியே thevar magan படத்தை விமர்சிச்சாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இணையதளத்தில் அப்படியே போய்கிட்டு இருக்கு.
அந்த வலியை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் அன்னைக்கு அந்த மேடையில் அவர் கமலஹாசனை டேரிங்காக குற்றம் சாட்டினது இருக்குல்ல, அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா potri paadadi penne தேவர் காலடி மண்ணேங்கிற வரியை இளையராஜா நினச்சிருந்தா மாற்றிருக்க முடியுமா? முடியாதா? அந்த பாடல் உருவாவதற்கு கமலஹாசன் காரணமே கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இளையராஜா. அவ்வளோ பெரிய மேடையில் இளையராஜா இல்லை, பேச முடியல, விட்டுருங்க. கமலுக்கு ஒரு லெட்டர் எழுதுனீங்கல்ல, அதே மாதிரி ஒரு லெட்டர் இளையராஜாவுக்கு எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? திருப்பாச்சி அருவாளை திட்டிக்கிட்டு வாடா வாடான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது முற்றிலும் தவறான பாட்டு. அதில் வந்து அந்த மாதிரி வரிகள் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அப்படி கிடையாது, இந்த பாடலில் அப்படி கிடையாது. திருப்பி அடி திமிரு எழு அப்படிங்கிற ஒரு வாசகம் பல இடங்களில் வேறு விளைவுகளை உருவாக்கியிருக்கு. அன்னைக்கு இருந்துச்சு, அதையே நினச்சிக்கிட்டு திரும்ப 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 உங்களுக்குள்ளேயே குமுறி குமுறி நீங்கள் வேதனைப்படுவதுங்கிறது வேண்டாம்.
mari selvaraj kamal முன்னாடியே thevar magan படத்தை விமர்சிச்சாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இணையதளத்தில் அப்படியே போய்கிட்டு இருக்கு. அவங்களும் சார்ந்து இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, பார்த்தீங்களா? என்ன சார் நடந்தது?
mari selvaraj தன்னுடைய வலியை சொல்கிறார். அந்த படம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வரும்பொழுது இவர் ஒரு சின்ன சிறுவனாக இருந்திருப்பார். அந்த நேரத்தில் அந்த பாடலை வந்து கிராமப்புறங்களில் போட்டுட்டு காது குத்து, கல்யாணம், கருமாதி எல்லாத்துக்கும் அந்த பாட்டை போடுவாங்க. ஏன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் கொண்டாடுகிற மாதிரியான ஒரு பாடல் அது. அப்போது இவங்க தூரத்துலேருந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு இவங்களை டீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் நேராக பார்த்துருப்பார் போல் இருக்கு. அந்த வலியை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் அன்னைக்கு அந்த மேடையில் அவர் கமலஹாசனை டேரிங்காக குற்றம் சாட்டினது இருக்குல்ல, அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அந்த படம் உருவாவதற்கு ஒரு கமலஹாசன் மட்டும் காரணம் கிடையாது. அந்த பாடல் உருவாவதற்கு கமலஹாசன் காரணமே கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இளையராஜா. நீங்கள் இளையராஜாவை தானே கை நீட்டணும். நீங்கள் இளையராஜாவை கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க, பதில் சொல்ல வேண்டிய இடத்துல அவர் இருக்கார். ஏன்னா உங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர் அவர். அவருடைய அனுமதியின் பேரில் அவர் விரும்பி அவரே உருவாக்கின ஒரு பாட்டு. உங்களுடைய கோபம் யார் பக்கம் திரும்பி இருக்கணும்? இளையராஜா பக்கம் திரும்பி இருக்கணும். சரி, இளையராஜாவை நீங்கள் நேரில் பார்க்கல, அவ்வளோ பெரிய மேடையில் இளையராஜா இல்லை, பேச முடியல, விட்டுருங்க. கமலுக்கு ஒரு லெட்டர் எழுதுனீங்கல்ல, அதே மாதிரி ஒரு லெட்டர் இளையராஜாவுக்கு எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஏன் எழுதலை? அதுதான் நம்முடைய கேள்வி. இன்றைக்கி potri paadadi penne தேவர் காலடி மண்ணேங்கிற வரியை இளையராஜா நினச்சிருந்தா மாற்றிருக்க முடியுமா? முடியாதா? வாலி எழுதின பாடல் தான் அது. வாலிக்கு வந்து ஒரு கடமை இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கே அவர் சாப்பாட்டு கஷ்டப்படும் போது முத்துராமலிங்க தேவர் வீட்டுக்கு போனதாகவும், தேவர் வந்து அவருக்கு பொருட்கள்லாம் கொடுத்து அவரை சாப்பிடலாம் சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அந்த நன்றி உணர்ச்சியை தான் அவர் வந்து இந்த பாடல்களில் காட்டியிருக்கிறாரு. பாடலில் அது அவருடைய கடமை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், இது வந்து ஒரு தமிழ்நாடு முழுக்க போகிற ஒரு பாட்டு இது.
இந்த பாடல் தேவரை பெருமைப்படுத்துகிற பாடலாக இருந்தாலும் இது இன்னொரு சமூகத்தை வந்து கஷ்டப்படுத்தும். அது கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த பாட்டில் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, அவரை போற்றி போடுறாங்க அவ்வளோதானே தவிர இன்னொரு சாதியை இழிவுபடுத்துகிற மாதிரிலாம் அதில் வரிகள் இல்லை. திருப்பாச்சி அருவாளை திட்டிக்கிட்டு வாடா வாடான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது முற்றிலும் தவறான பாட்டு. அதில் வந்து அந்த மாதிரி வரிகள் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அப்படி கிடையாது, இந்த பாடலில் அப்படி கிடையாது. அப்போது இளையராஜா வந்து என்ன பண்ணியிருக்கலாம், சார் இது வந்து இப்படி இருக்குது, நம்ம வேறு வரிகள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் வந்திருக்க போகுது. அப்போ நீங்கள் வந்து இளையராஜா மீது தானே குற்றம் சுமத்தணுமே தவிர கமல் மீது சொல்வதற்கு என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. இன்னொன்று, கமல் வந்து தேவர் சாதியை சேர்ந்தவர் இல்லை, அவர் ஒரு பிராமணர். படத்தை இயக்கிய பரதன் வந்து ஒரு மலையாளி, அவருக்கும் தேவர் சமூகத்துக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அப்போ ஒரு கிராமத்தில் ஒரு பெரியவர் இருக்கார், அவருக்கு அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. அவர் வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, பங்காளிகளுக்குள்ளே சண்டை நடக்குதுன்னு ஒரு கதையை உருவாக்கி அதை எடுக்கிறாங்க, அவ்வளோதான். இது வந்து அந்த படத்தை கொண்டாடிய ஒரு சமூகம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருச்சு. நிச்சயமாக அந்த வழியை இப்போவும் நம்ம வந்து மதிக்கணும். அது அது வந்து தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அந்த படம் உருவாக காரணமான ஒருத்தரை மட்டுமே நீங்கள் குறை சொல்வதை விட எல்லாரையும் சொல்கிறது தானே சரியாக இருக்கும். முக்கியமாக இளையராஜாவை அதையும் செய்யலைங்கிறது தான் நம்ம கேள்வி.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்லும்போது கமல் சார் இதுக்கு விளக்கம் கூட முன்பு கொடுத்துருந்தாரு சார். அது வந்து ஒரு வியாபார ரீதிக்காக அந்த பாட்டை வச்சுருந்துருக்கலாம், எனக்கு தெரியாது அப்படின்னும். அதை ஏன் அந்த பேரை, ஜாதி பெயரை பயன்படுத்துனீங்கன்னு கேட்டதற்கு நோயோட பேரை சொல்லி தானே மருந்து கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லி விளக்கம் கொடுத்துருந்தாரு. அப்படியா இருக்கும்போது அதை அந்த மேடையில் சொல்வது அந்த மேடை நாகரிகம். ஏன்னா அந்த விழாவிற்காக கமல் சார் அங்கேருந்து வந்திருக்காரு இல்லையா, இவருடைய படத்திற்காக. அந்த இடத்தில் இதை சொல்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வேற இடத்துல சொல்லியிருக்கலாம், நீங்கள் சொன்ன மாதிரி லெட்டர் போட்டிருந்துருக்கலாம், பர்சனலாக கேட்டிருந்துருக்கலாம் இல்லையா சார்? நேரடியாக சொல்கிறது வந்து நிறைய.
நிச்சயமாக அது வந்து ஒரு ஒரு சங்கடமான சூழ்நிலை தான். ஏன்னா ஒருத்தரை வந்து சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே அவரை வந்து கேள்வி கேட்குறது இருக்குல்ல, அது வந்து ஒரு மாதிரி சங்கடமான ஒரு சூழல் தான். இதே mari selvaraj வந்து ஒரு பேட்டியாக அதை சொன்னார்னா எல்லா பத்திரிகைகளும் போடுறதுக்கு தயாராக இருக்காங்க, எல்லா யூடியூப் சேனலும் அதை போடுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஈஸியாக கமலஹாசனை போய் ரீச் ஆயிரும். ஏற்கனவே கமலஹாசனுக்கு நீங்கள் எழுதிய கடிதத்தை மறுபிரசுரங்கிற மாதிரி மறுபடியும் அதை வெளியிட்டிங்கன்னா இன்னும் வைரலாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் செய்யாமல் நீங்கள் நேரடியாக கேள்வி கேட்டது ஒரு சங்கடமான விஷயந்தான்.
அதே போல் mari selvaraj சொல்லும் பொழுது தேவர் மகன் படத்தில் வந்த இசக்கி கதாபாத்திரம் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொன்னார். அதுதான் மாமன்னனுக்கும் கூட அடித்தளம்னு சொன்னாரே சார், அது குறித்து சொல்லுங்கள் சார்.
ஆமாம், அந்த படத்தில் வந்து ரொம்ப எளியவராக வர்றது வந்து வடிவேலு தான். அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு அல்லக்கைகளில் ஒருத்தராக இருப்பார். அதில் அவங்க அப்பாவை அவர் பொருத்தி பார்த்துருப்பார் போல் இருக்கு. ஒருவேளை அவங்க இருந்தால் அது எப்படி இருந்திருக்குங்கிற மாதிரி நினச்சிருப்பார் போல் இருக்கு. ஏன்னா படத்தில் வந்து அவரை வேறு கம்யூனிட்டி ஆளெல்லாம் காமிக்கல வடிவேலை.
அது வந்து அவர் அதே கம்யூனிட்டியை சேர்ந்தவர், அவர் ரொம்ப விருப்பப்பட்டு அவங்களோட இருப்பாருங்கிற மாதிரி தான் அது கதை போகும். ஸோ அதில் வந்து அவருடைய ஒரு கையை வெட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக அந்த அருவாளை கொடுங்கலாம் அவர் கேட்பார். டோட்டலாக அந்த கதை சொல்கிற விஷயம் என்னென்னா, எல்லாம் போய் படிங்க, ஏன் இப்படி அருவாளை தூக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்க, படிங்கங்கிறது தான் அந்த கதையை சொல்ல வருகிற விஷயம். ஆனால் எப்போவுமே கருத்துங்கிறது இது எவ்வளோ உண்டும், அதில் உள்ள மற்ற விஷயங்கள் வந்து சமூகத்துக்கு ஒரு பெரிய தீங்கான ஒரு விஷயமாகவும் இருக்கும். கடைசியாக இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அந்த படமும் அதுதான் சொன்னுச்சு. பட் இவர் வந்து அதற்குள் அந்த அவங்க அப்பாவை பார்த்து அங்கேருந்து ஒரு கதையை உருவாக்குறாரு. நிஜமாகவே வந்து அதுதான் ஒரு படைப்பாளிங்கிறது. ஒரு டோட்டலாக ஒரு படம் அப்படியே பார்த்துட்டு வரும்போது ஒரு கேரக்டர் மேலே இம்ப்ரெஸ் ஆகி அதை டெவலப் பண்ணி கொண்டு வர்றது இருக்குல்ல, அதுதான் வந்து mari selvaraj பண்ணியிருக்காரு. நிஜமாகவே அந்த கதை உருவாக்கம், அந்த படம் வந்து அவரை எப்படி பாதிச்சுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் சொல்லும்போது நம்ம கொஞ்சம் பிரமிப்பாக இருக்குது, ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது. இன்னொன்று வந்து ஒவ்வொரு படம் பண்ணும் பொழுதும் நான் thevar magan படத்தை பார்த்துட்டு பண்ணுவேங்கும்போது அப்போ அந்த படம் வந்து அவரை ஒரு பூச்சாண்டி மாதிரி பயமுறுத்திட்டே இருந்திருக்கு. அதையும் நம்ம உணர வேண்டியதாக இருக்குது. பட் எல்லாத்தையும் தாண்டி அது 30 வருடத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், ஒரு கதை இன்றைக்கி ரொம்ப மாறி இருக்கும். இன்றைக்கி பல மைல்கள் கடந்து வந்துட்டோம். அன்னைக்கு இருந்த நிலைமை இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இருக்கான்னா இல்லை, அதுக்காக இல்லாமலும் இல்லை. இன்றைக்கும் வந்து வேங்கை வாசலில் நம்ம வந்து குடிநீரில் அதை கலக்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்குது. ஆனால் திருப்பி அடி திமிரு எழு அப்படிங்கிற ஒரு வாசகம் பல இடங்களில் வேறு விளைவுகளை உருவாக்கியிருக்கு. அவங்கள வந்து ஒரு மண்புழுவாகவே நீ வாழ்ந்துடாத, நீ திமிரு எழு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை விதைச்சிருக்கு. அதுக்கு முழு முதற் காரணம் வந்து தொல் திருமாவளவன். அவர் வந்து அந்த சமூகத்து மக்களுக்காக அப்படியே அரவணைச்சு அவங்கள கொண்டு வந்து நான் ஒரு கடவுளாக உங்களுக்கு பாதுகாப்பாக நிற்கிறேங்கிறது அவர் சொன்னதெல்லாம் அதற்கப்புறம் அவங்க மாறி இருக்காங்க. பல இடங்களில் அவங்கள வேறு மாதிரி பார்க்குறதெல்லாம் குறைஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட்டு இல்லாமலே கூட போயிருக்கு பல இடங்களில். ஸோ அதனால் அந்த காலகட்டம் வேறு, அதே ஞாபகத்திலேயே நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. அன்னைக்கு இருந்துச்சு, அதையே நினச்சிக்கிட்டு திரும்ப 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 உங்களுக்குள்ளேயே குமுறி குமுறி நீங்கள் வேதனைப்படுவதுங்கிறது வேண்டாம். நீங்கள் ஒரு மிகச்சிறந்த படைப்பாளியாக இருக்கார் mari selvaraj. அவர் கதை சொல்கிற விதமே வேறையாக இருக்குது. நீங்கள் ஒரு குறியீடின் மூலமாக ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறதெல்லாம் திரைமொழி நினைத்து பார்க்காத ஒன்று. நீங்கள் அந்த மாதிரி ஒரு திரைமொழி வந்து வேற ஒருத்தருக்கு வந்திருக்கா, சாதி படம் எடுக்கிற இன்னொருத்தருக்கு வந்திருக்கான்னா கிடையவே கிடையாது. அவ்வளவு பொய்ட்டிக்காக வந்து ஒரு படத்தை அவரால் கொடுக்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மனக்குமுறல்களை கொஞ்சம் குறைங்க, குறைச்சிட்டு இன்னும் சொல்ல வேண்டியது எவ்வளவோ இருக்குது. நீங்கள் கையில் எடுக்க வேண்டிய அவ்வளவு அற்புதமான கதைகள்லாம் இங்கே இருக்குது. கொஞ்சம் அப்படி இந்த பக்கம் வாங்கங்கிறது தான் நம்முடைய பதில்.
மாரி செல்வராஜிலிருந்து அப்படியே இந்த சைடு GV Prakash பற்றி நீங்கள் ஒன்று சொல்லியிருந்தீங்க. வாடிவாசல்லேருந்து விலகிறார், அதற்கு காரணம் அவர் அமித்ஷாவை சந்தித்தது அப்படின்னீங்க. அப்போ திரைப்படங்கள்லையும் இந்த அரசியல் கொள்கை ரீதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஜாதி ரீதியாக இருக்கட்டும், இந்த வேறுபாடுகளை வந்து அங்கே உள்ளே எடுத்துப்பாங்களா? இப்போ இவங்க இந்த கேஸ்ட்டை சேர்ந்தவங்களோ அல்லது இந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர் அப்படிங்கிற அந்த மோதல் உள்ளே இருக்குமா படங்களில்?
ஆனால் தமிழ் சினிமா வந்து மெல்ல மெல்ல மாறிக்கிட்டே இருக்குங்க. இந்த குரோத போக்கு வந்து இன்றைக்கி வந்துடுச்சு. நான் ஒரு சாதியாக இயங்குவேங்கிறது இன்றைக்கி வந்துடுச்சு. பாரஞ்சித் mari selvaraj காலத்துக்கு பிறகு, அதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாது. நீங்கள் கூட இருக்கிற